சங்கீதம் இருபத்தி ஏழு முதலாவது வசனத்தில் வாசிக்கிறோம். Book of Psalms twenty seven verse one. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? The Lord is my light and my salvation. Who is there to fear? The Lord is my life's fortress. Who is there to be afraid of? என் ஜீவன், கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர். Lord is my fortress. இந்த அனுபவத்தில் கடந்து போகிற தேவ மனிதன் ரொம்ப நெருக்கத்தின் மத்தியில கடந்து போறார். அவர் தான் என் வெளிச்சம், அவர் தான் ரட்சிப்பு, நான் யாருக்கு பயப்படுவேன், யாருக்கு பயப்படுவேன்னு எழுதுறாரு பார்த்தீங்களா? அவரை சூழ்ந்து அவரை அழிக்கும்படியாய் ஜனங்கள் எழும்பி வர்றாங்க. அவரை அழிக்கும்படியாய் எழும்பி வர்றாங்க. அந்த நெருக்கத்தின் மத்தியில சொல்லுகிறார், கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். அவர் என் ஜீவனின் பலனானவர். சுத்தி எதிரிக வர்றாங்க, என்னை அழிக்க வர்றாங்க. தாயின் கருவில் உருவாகும் முன்பே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன்னு சொன்னவர் என்னை எதற்கு படைத்தாரோ, என்னை கொண்டு என்ன செய்ய இருக்காரோ எனக்கு தெரியல, ஆனா என்னை அழிக்க வர்றாங்க, நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் ஜீவனின் பலனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. The Lord is my life's fortress. இந்த என் ஜீவனுடைய பலன் அவர்தான் ஐயா. இந்த ஜீவன் எவ்வளவு நாள் இந்த பூமியில இருக்கணுங்கிறத அவர்தான் முடிவு செய்கிறார். இந்த ஜீவனை கொண்டு அவர் என்ன செய்யணும், எனக்குள்ள ஒரு திட்டத்தை வச்சிருக்கார், என்னை எதற்கோ ஒரு காரியத்துக்காக படைச்சிருக்கிறார். ஆண்டவரே, நீங்க என் ஜீவனின் பலனானவர், இங்க யார் என்னை சுத்தி வந்தாலும் நான் யாருக்கு அஞ்சிடுவேன்? அந்த டெப்த் ஆஃப் ஃபெய்த் யாருக்கு வரும் தெரியுங்களா? The depth of faith. உங்களுக்கு விசுவாசம் இருக்குதா? இருக்குது. உங்க விசுவாசத்தின் ஆழம் எவ்வளவு? அழிக்கக்கூடிய சக்திகள் வந்தாலும், நெருக்கத்தின் மத்தியில் நான் கடந்து போனாலும், இதற்கு அப்புறம் உனக்கு ஃபியூச்சரே இல்லை அப்படின்னு சொல்ற நிலைமை வந்தாலும், ஏ கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். ஹல்லேலூயா. அவர் என் ஜீவனின் ப- He is the he Lord is my life's fortress. என் வாழ்க்கை அவர் கரத்தில் இருக்கு. அதுதான் அதே அதே தேவமணி சொல்றார், என் காலங்கள் அவர் கரத்தில் இருக்குது. அதான் சில பேர் பார்த்து சொல்லுவாங்க, நான் நினைச்சா அவன் என்ன பண்ண தெரியுமா? நீங்கெல்லாம் நினைச்சா ஒன்றும் பண்ண முடியாது, அவர் நினைச்சா தான் பண்ண முடியும். ஹல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குகிறவர், நீர்க்கால் ராஜாக்களுடைய இருதயத்தை நீர்க்கால்களைப் போல திருப்புகிற அந்த தேவாதி தேவன் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நீதிமான்கள் மேல கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்குது. நான் செய்யற இடத்துல நீதியான காரியத்தை செய்யற அவர் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார். கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர் ஐயா. அந்த பலத்துல நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. If you are moving on your own power, on your own strength, you will feel weak. You will become weird. You cannot proceed. ஏன் தெரியுங்களா டிப்ரெஷன் வருது? ஏன் தெரியுங்களா என்னால முடியல?
என்னால முடியல, இந்த காரியத்தை செய்ய முடியல. ஏன் தெரியுங்களா இந்த நிலைமைக்கு போறோம்? அவர் என் ஜீவனின் பெலன்னு நம்ம தெரிஞ்சுக்கல. இந்த வார்த்தை எழுதுகிற தேவ மனிதன் சுற்றி அவனோட ஜீவன் எடுக்கும்படியா வர்றாங்க. We want to kill that person. இன்னைக்கு நம்ம மேல இருக்கிற அழைப்பை கொல்லும்படியாய் பிசாசு ஜனங்களை ஏவலாம், அதிகாரங்களை ஏறலாம், தேசங்களை ஏவலாம். நம்ம சொல்லணும், கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர். ஹல்லேலூயா.